ස්තුතියි. Uh, Honorable S M Mohammed Muszhaaraff, you have three minutes.
Three minutes.
Yeah.
They said seven minutes. தலைமை ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்ற கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஆம், இன்றைய இந்த விவாதத்தில் எனக்கும் பேச கிடைத்தமை அஹ், மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த பாராளுமன்றத்தில் ஏறத்தாழ ஒரு மாதம் நிறைவு பெறுகின்ற இந்த சூழ்நிலையில் முதலாவது அமர்விலே அக்கிராசன உரையில் எமது அஹ், அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற போது ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருந்தார். ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற விடயத்தினூடாக எதை சொல்ல வருகிறார் என்பது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இன்னும் பாராளுமன்றத்தில் சென்று கொண்டுதான் இருக்கின்றன. ஏனென்றால் எது அந்த வாசகத்தின் மீது எந்த விடயம் இங்கே அமுல்படுத்தப்பட போகிறது என்பது தொடர்பான ஒரு தெளிவின்மையால் அந்த வாத பிரதிவாதங்கள் நடக்கின்றன. ஆனால் ஒரே தேசம் ஒரே குரல் என்பதாக பரிச்சயமான ஒரு ஒரு அழகான வாசகம் போல்தான் ஒரே நாடு ஒரே தேசம் என்கின்ற வாசகமும் மிகவும் அழகாக கவரக்கூடியதாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அது எத்தகையதாக வரப்போகிறது என்கின்ற ஒரு பயம் இப்போது சிறுபான்மை சமூகத்துக்குள் தொற்றி இருக்கின்ற சூழலில் நான் மிக வினைத்திறனாக இந்த விடயம் தொடர்பாக கருத்தாற்றுவதாக இருந்தால், ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதன் ஊடாக சகல சமூகங்களுக்கும் ஒரே சட்டம் பிரயோகிக்கப்படுகின்றது என்கின்ற அடிப்படையில் ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய தனியார் சட்டங்களை நீக்குவதென்பதே இதனுடைய முதன்மை நோக்கு என்பதாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு அபாயகரமானதான ஒரு சட்டமாகத்தான் இருக்கும். அரச கர்ம மொழி சட்டம் என்பதாக அழகியதொரு பேரிலே ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் தனிச்சிங்கள சட்டமாக கொண்டு வந்ததால் இங்கே எவ்வளவு தூரம் இனங்களுக்கிடையிலே விரிசலை ஏற்படுத்தியது என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அவ்வாறானதொரு சட்டமாக இது இல்லாமல் ஒரே நாடு ஒரே சட்டம் என்பது சகல இனங்களுக்குமான கௌரவத்தை கொடுத்து சகல மக்களையும் பாதுகாக்கின்ற ஒருங்கிணைக்கின்ற ஒரு சட்டமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. அண்மையிலே புல்மோட்டையிலே இல்மனைட் கூட்டுத்தாபனத்திலே ஆறு வருடங்களாக வேலை செய்த ஒரு முஸ்லிம் பெண்மணி, அவர் ஆறு வருடங்களாகவும் குறித்த ஒரு ஆடையை முழு உடலையும் மறைக்கக்கூடிய, அவர் ஒரு பெண் உலமாவாக இருக்கின்றார், முழு உடலையும் மறைக்கக்கூடிய மிகவும் ஒழுக்கமான ஆடையோடு வளமையாக இந்த காரியாலயத்துக்கு வந்து பணிபுரிந்து செல்கின்ற ஒருவராக இருந்தார். ஆனால் இந்த ஆட்சியிலே அவருக்கு தொடர்ச்சியாக தொல்லைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சாரியை நீங்கள் கட்டாயமாக அணிய வேண்டும் என்பதான ஒரு புதிய சட்டத்தை அங்கு இருக்கின்றவர்களால் அது பிரயோகிக்கப்படுவதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவ்வாறான ஒரு ஆடையை என்னால் அணிய முடியாது என்று சொல்லி இப்பொழுது அவர் வேலையையும் விட்டுவிட்டு வீட்டில் இருப்பதான செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த சட்டங்கள் என்பவை மிகச்சரியாக சட்டங்களை உருவாக்குகின்ற இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றம் உருவாக்குகின்ற சட்டங்கள் முதன்மை சட்டங்களாக இருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையிலே ஒரு அரச காரியாலயங்களில் அஹ், எவ்வாறு நிகழ் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான சட்டத்தை அங்கே இருக்கின்ற புதிதாக வருபவர்களோ அல்லது ஏலவே இருப்பவர்களோ அவர்கள் நினைத்த மாத்திரத்தில் உருவாக்கி அவ்வாறான சட்டங்களுக்கூடாக ஒரு சமூகத்தினுடைய ஒரு அ- அலுவலரினுடைய இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுமாக இருந்தால் ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதில் அர்த்தமில்லை என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சகல இடங்களிலும் வாழ்கின்றவர்கள் இந்த தேசத்திலே நாமும் ஒரு பிரஜை என்கின்ற பெருமையோடு வாழ்கின்ற வகையில் இந்த சட்டம் எல்லோருக்கும் பொதுவாக பிரயோகிக்கப்பட வேண்டும். அதே போலதான் இப்போது சில விடயங்களை சுட்டிக்காட்டலாம் என்றுதான் நான் ஆயத்தமாக வந்திருந்தேன். ஆனால் என்னுடைய நேரம் சுருக்கப்பட்டிருக்கிறது. ஆம், இப்பொழுது வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட் அதிகாரிகளை பொறுத்தளவில் கூட இப்பொழுது வடகிழக்கிலே பல பிராந்தியங்களுக்கு சென்று அவர்கள் இது அரசாங்கங்களுக்கு அரசாங்கத்திற்கு சொந்தமானது, வைல்ட் லைஃபுக்கு சொந்தமானது என்பதாக மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற நிலங்களை அவர்கள் அபகரிக்கின்ற சில முயற்சிகளை செய்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நாம் பார்க்கின்ற போது ஒரு போகம் பயிர் செய்துவிட்டு அடுத்த போகத்திற்கு இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் யாருக்கும் தெரியாமல் அஹ், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் அதே போன்று இரவு நேரங்களிலெல்லாம் கற்களை இடுவதனூடாக அவர்கள் அரசாங்கத்திற்கு சொந்தமானதாக சுவீகரிக்கின்ற சில நடவடிக்கைகள் பற்றி சில அதிகாரிகள் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அஹ், உடும்பன்குளம், செல்வவெளி, கோமாரி, ஆத்திமுனை, புதுவெளி, வேகாமம், துக்வெல்ல போன்ற அறுபதாம் கட்டை, கிரான்கோவை அஹ், போன்ற பல்வேறு இடங்களில் இவ்வாறு அரசு அதிகாரிகள் அவர்கள் பலாத்காரமாக திருட்டுத்தனமாக இவ்வாறு எல்லை கற்களை இட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. கம்யூனிட்டி ஆபீசர் என்ற ஒருவர் பிரதேச செயலகத்தில் இருக்கின்றார். எனவே அவரின் துணை கொண்டுதான் இவ்வாறு வைல்ட் லைஃப் அதே போன்று ஃபாரஸ்ட் அதிகாரிகள் அஹ், அவர்கள் அரசாங்கத்திற்கு சொந்தமான அல்லது வனாந்திரத்துக்கு சொந்தமான இடமாக இருக்குமாக இருந்தால் அதனை அபகரிப்பதற்கென்பான ஒரு முறைமை இருக்கிறது. அந்த முறைமையை விடுத்து இவ்வாறு நடந்து கொள்வது என்பது ஒரே நாடு ஒரே சட்டம் என்கின்ற ஒரு நிலைமை இந்த நாட்டிலே இல்லையா, அல்லது சிறுபான்மை சமூகத்திற்கு வேறு விதமான சட்டம் இங்கே பிரயோகிக்கப்படுகின்றனவா என்பதான கேள்வியை உருவாக்குகின்றது. அதே போலதான் இப்பொழுது அமைச்ச அமைச்சுக்களினுடைய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அஹ், சாதாரணமாக சிறுபான்மை சமூகத்திற்கான அநீதி இந்த நாட்டிலே அஹ், நிகழ்வதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த அமைச்சுக்களின் செயலாளர்களில் முஸ்லிம் தமிழர் சார்ந்த ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை. பல அஹ், அலுவலகங்களுக்கு செல்கிற போது சொல்கிறார்கள், நாங்கள் அஹ், மிகுந்த சீனியர்ஸாக இருக்கின்றோம், சிரேஷ்டமானவர்களாக இருக்கின்றோம், இருபது வருடம் வேலை செய்கிறோம்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அஹ், வினாடியாக இல்லை, ஒரு இருபது வருடத்துக்கு மேற்பட்ட அனுபவத்தை கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம், ஒரு தமிழராக இருக்கிறோம் என்கின்ற காரணத்திற்காக செயலாளராக நியமிக்கப்படவில்லை என்று சொல்கிறார்கள். எனவே ஒரே நாடு ஒரே சட்டம் என்பது இந்த நாட்டில் அமுல்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அதிமேதகு ஜனாதிபதிக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இவ்வாறான நிலைகளிலும் சகல மக்களையும் ஆ, பாதுகாக்கும் விதமாக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும். ஒரு சிரேஷ்டமானவர் அவர் எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கான பதவி உயர்வு என்பது வழங்கப்பட வேண்டும். சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக அவர் புறக்கணிக்கப்படுவாராக இருந்தால் அது அநீதியான ஒரு செயலாக இருக்கின்றது.
අවසන් කරන්න.
எனவே நிறைய விடயங்களை சுட்டிக்காட்டுவதற்காக நான் முன் வந்தேன். அஹ், குறிப்பிட்ட நேரத்திற்குள் சொல்லி முடிக்க முடியவில்லை. இருந்தாலும் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு சகல இனங்களை மதித்து ஒரே நாடு ஒரே சட்டம் என்பது சகல சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒரே சட்டம் பிரயோகிக்கப்படுகிறது என்கின்ற உணர்வோடு பாதுகாப்போடு வாழ்வதற்கான சூழலை உருவாக்குவதுதான் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න. ස්තුතියි.